புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வணக்கம். செய்திகளை வாசிப்பது உங்கள் பிரியங்கா. புனரமைக்கப்பட்ட புனித ஜார்ஜ் கத்தீட்ரல் பேராலயம் சென்னை கோபாலபுரத்தில் அமைந்துள்ள சிஎஸ்ஐ கிறிஸ்துவ பேராயம் சென்ட் ஜார்ஜ் கத்தீட்ரல் பேராலயம் சென்னையில் உள்ள கிறிஸ்துவ மதத்தினர் கடந்த பல ஆண்டுகளாக வழிபட்டு வரும் இந்த ஆலயம் 1816ஆம் ஆண்டு பொதுமக்கள் வழிபாட்டுக்காக கட்டப்பட்டது. அதன் பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது 8 மாதங்களாக விரிவான பழுதுபார்ப்பு மற்றும் மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளப்பட்டு மீண்டும் அதன் கட்டிடக்கலைக்கு கூடுதலாக அழகு சேர்க்கும் வகையில் புனரமைக்கப்பட்டு பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட ஆலயத்தின் தொடக்க விழா நிகழ்ச்சியானது மெட்ராஸ் மறைமாவட்டத்தின் பேராயர் பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் இந்து என் ராம், ஆர்காட் நவாப் இளவரசர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது சென்னை மறைமாவட்டத்தின் பேராயர் பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் ஆலயத்தின் வரலாற்று சிறப்பை எடுத்து கூறியதோடு சிறப்பு பிரார்த்தனை மற்றும் புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்தின் தொடக்க விழா பிரார்த்தனையில் கலந்து கொண்டனர். அப்போது 1000க்கும் மேற்பட்டோர் பிரார்த்தனையில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் பொதுச் செயலாளர் பெர்னாண்டஸ் ரத்தினராஜா மற்றும் பொருளாளர் டாக்டர் விமல் சுகுமார், செயலாளர் பேராசிரியர் டாக்டர் ஜே சாமுவேல் மற்றும் சிஎஸ்ஐ பேராலயத்தை சார்ந்த பல உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
சிறப்புமிக்க ஒரு விழா. எங்களுடைய பேராயத்தின் அலுவலர்கள் இதில் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். எனவே கடவுளுக்கே மாட்சி உரித்தாகுக. இதுதான் 25 பேராயங்களுக்கும் தலைமையகமாக இது திகழ்கிறது. எனவே நன்றி. கடவுளுக்கே மாட்சி உண்டாகுவதாக.